வணக்கம் நேயர்களே. இன்றைய நிகழ்வுல என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், கனடாவுல ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது அல்லது அந்த இடத்துல ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும்.
பச்சோந்தி தானே அது, அது ஒரு பச்சோந்தி தானே, அவன் ஒரு பச்சோந்தி. ஐயோ,
You can take me. You can take me. I'm not. Don't. Okay, I'm not touching you. I'm not touching you. I'm not touching you.
Have a seat. Have a seat, or you're gonna be asked to leave.
I'm not touching you, but don't videotape me.
Have a seat.
I'm not touching you, but don't videotape me.
ஏன்னு சொல்லி சொன்னால், கனடாவில் இருக்கிற முருகன் கோயில்ல அந்த நிர்வாகத்திலே ஏற்பட்டிருக்கின்ற குழப்பம் வந்து இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது அல்லது கனடாவில் இருக்கிற மக்கள் மத்தியில ஒரு பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது.
படிச்ச மொழி மகிழ்ச்ச மொழி ஆ ஆ நல்லா நீ நல்லா புடி.
உண்மையில இந்த குழப்பத்தை பார்த்தோம்னு சொன்னா ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை, அல்லது இந்த பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனையை வந்து இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரியதொரு கலவரமாக அல்லது ஒரு பூகம்பமாக மாறி இருக்கிறது.
இல்ல தமிழ் படத்துல வருமே அந்த ரவுடிஸ் கூட்டம், அதை கொண்டு வந்து வச்சிருக்கிற மாதிரி கொஞ்சம் பேரை வச்சிருக்கணும்.
ஆ ஒரு வீடியோ இருக்கு. We can do the same thing.
Oh, this all is
எல்லாரும் முதல் அமைதியாக இருந்தால் நாங்கள் கதைக்கலாம்.
Do the same thing you do.
இந்த இடத்துல சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு மத ரீதியான ஒரு பிரச்சனையை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது அல்லது தமிழ பரப்புல அது ஒரு மிகப்பெரு மிகப்பெரியதொரு செய்தியாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒரு மதத்தை வந்து மதிக்கின்ற அல்லது அடையாளப்படுத்துகின்ற அல்லது அந்த மத நம்பிக்கையின் ஊடாக இந்த இற வழிபாடுகளுக்கு ஒரு தீங்கத்தை அல்லது ஒரு தீங்கை ஏற்படுத்துவதாகத்தான் இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில அப்ப கனடாவில் இருக்கிற முருகன் கோயில்ல மட்டும் இந்த சம்பவம் நடக்கையில உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சிடிசி என்று சொல்லப்படுகின்ற கனடா தமிழ் காங்கிரஸ் ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்விலையும் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது.
மக்கள் இன்னும் மறக்கல, மக்கள் மறந்துக்கே இருக்காங்க. அவங்க வாராங்களோ வரையிலையோ இன்றைக்கு புறக்கணிச்சிருக்கிறாங்க தானே, இன்றைக்கு வரையில இந்த இடத்துக்கு. அதை நினைச்சு எங்கட மக்களை சொல்றோம், மக்களை நினைச்சு நாங்க சந்தோஷப்படுறோம். ஏன்னு சொன்னா எல்லாரும் உணர்வோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னா இந்த ரத்தமும் சதையும் பார்த்து தான் எங்கட மக்கள் இங்க வந்தது. இந்த இந்த தேச துரோகிகள் இந்த நடவடிக்கைகளுக்கு கீழே அங்கீகாரத்துக்கு கீழே இந்த நிகழ்வு நடக்கிறத நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். கனேடிய தமிழர்களாக வன்மையா கண்டிக்கிறோம். இன்றைக்கு மக்கள் பெறவும் மாட்டாங்க. இதே பாடு இன்றைக்கு இவியல் இந்த இந்த நிகழ்வு வந்து எங்களுக்கு சந்தோஷமா இவியலை நடத்த நாங்க இன்றைக்கு விட மாட்டோம்.
ஆனா இந்த விஷயத்துல எந்த அளவு சரிவில்லை என்ற விஷயத்தை நான் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த இடத்திலையும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது.
துரோகம், துரோகத்துக்குமே துரோகம். இங்க இருக்கிறா இவ வந்து சொல்லி இருக்கிறா தமிழரை அடக்கி வாசிக்க சொல்லி. இது நாங்க முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்க அடக்கி வாழ்ந்தாங்க. எங்கட தமிழரை இனி அடக்கவும் மேலாது, போகவும் மேலாது. அவ தேவையில்லாத வேலை பார்த்து இவாக்கு ஸ்ரீலங்கன் கவர்மெண்டோட கையை கோத்து இவ வாழ போறோம்னு சொன்னா இவ வேண்ட பிரச்சனை. ஆனா ஒட்டுமொத்த தமிழினத்துக்காண்டியும் இவியல் வந்து எங்களை மழுங்கடிக்கணும்னு சொன்னா இந்த கனடா மண்ணில அது முடியாத காரியம். ஆனா இன்றைக்கு மக்களை நாங்கள் தடுப்புல வச்சு கொண்டிருக்கிறோம். பெற வேண்டாம், ஒருத்தரும் பெற வேண்டாம்னு புறக்கணிச்சு கொண்டிருக்கிறோம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், லண்டன்ல இருக்கிற துர்க்கையம்மன் கோயில் நிர்வாகத்திலையும் இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக கூட அறிய முடிகிறது. அதற்கு ஆதாரமாக அந்த வெளிவந்த காணொலிகள் கூட சான்றாக அமைஞ்சிருக்கு. இதுல என்ன சொன்னா, புலம்பெயர் மக்கள், புலம்பெயர் புலத்திலே இருக்கிற மக்களுடைய ஆதரவு அல்லது அவர்களுடைய பலம் என்பதுதான் ஈழத்தமிழர்களுடைய பலத்தை தீர்மானிக்கின்ற சக்தியாக புலம்பெயர் மக்கள் இருக்கிறார்கள் என்ற விஷயத்துல எந்தளவும் ஐயம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல கடந்த அதுக்கு வரலாறுகளே சான்றாக இருக்கிறது. எங்களுடைய இனத்தினுடைய அடையாளங்களை பாதுகாப்பதற்கும் இனத்தினுடைய அடையாளங்களை தக்க வைப்பதற்கும் இந்த இனம் சார்ந்த பிரச்சனையை வெளிக்கொண்டுவதற்கும் இந்த தமிழினம் இலங்கையிலே இருக்கின்றது என்பதற்கு ஒரு அடையாளமாக புலம்பெயர் தேசத்திலே வாழ்ந்திருக்கின்ற அல்லது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் நடத்திய அந்த போராட்டங்கள், அவர்கள் அவர்கள் வழங்கிய அந்த ஆதரவுகள் எல்லாம் இன்றைக்கு மிக பெரும் பலத்தை ஈழத்தமிழர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதே நேரத்திலே ஈழத்தமிழர்களுடைய போராட்டத்துக்கு பெரும் பங்கை வகித்தவர்களாக புலம்பெயர் தேசத்திலே வாழ்கின்ற எங்களுடைய உறவுகள் இருந்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை வந்து எவராலும் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. கனடாவில் இருக்க முருகன் கோயில் நிர்வாகத்தினுடைய அந்த நிர்வாக தெரிவு அல்லது நிர்வாகத்தில் இருக்கிற அந்த குழப்பம் காரணமாக அந்த இடத்துக்கு போலீசார் வள வரவழைக்கப்பட்டது. போலீசார் அந்த சண்டையை அடக்குவதற்கு முயற்சித்த காட்சிகளை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருந்திருக்கிறது.
Not Taylor.
Can we, can we all silent?
You don't need to be in my face. No, I didn't. I just went in front of my mom. Amma, come over here. Come over here.
Why? Why?
Come over here.
I didn't. I don't know.
Can we all silent, please?
I didn't. I didn't know. She.
Anyone argue have to remove from the
இந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக எங்களுடைய இனம் சார்ந்த அல்லது இனத்தினுடைய அடையாளங்களையும் மதத்தினுடைய அடையாளங்களையும் புலம்பெயர் தேசங்களிலே இருக்க, அதாவது வெளிநாடுகளிலே இருக்கின்ற மாற்று இனத்தவர்களுக்கு அல்லது பிறர் மதத்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு, அதாவது எங்களுடைய மதத்தை நாங்களே இழிவுபடுத்துவதான ஒரு செயலாகத்தான் இருக்கும். ஆகவே நிச்சயமாக புலத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் நிதானமாக செயற்படுவதன் ஊடாக ஈழத்தமிழர்களுடைய வாழ்வையும் வளத்தையும் பாதுகாப்பதற்கு என்றுமே வந்து புலம்பெயர் தேசத்திலே இருக்கிற அந்த மக்கள் நிச்சயமாக மிக அவதானத்துடன் செயற்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு சர்வதேச சமூகத்திற்கு எங்களுடைய ஈழத்தமிழருடைய ஒரு அடையாளமாக அல்லது ஈழத்தமிழர்கள் படுகின்ற அத்தனை துயரங்களையும் வெளிப்படுத்துவதாக இன்றைக்கு புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற மக்கள் வந்து இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆதரவும் இருந்து வந்திருக்கிறது.
ஸ்ரீலங்காவில் நிகழ்வு, ஸ்ரீலங்காவில் நிகழ்வு, ஸ்ரீலங்காவின் நிகழ்வு, ஸ்ரீலங்காவின் நிகழ்வு.
சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கனடா தமிழ் காங்கிரஸ் ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்விலே ஏற்பட்ட பிரச்சனை என்றெல்லாம் சொல்லியிருந்தேன். ஆகவே இப்படியான பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து நிச்சயமாக யார் தவறிழைத்தார்கள், யார் தவறிழைக்கவில்லை, எதற்காக நடைபெற்றது என்ற விஷயத்தை நான் சொல்ல வரல.
கனடிய தமிழ் காங்கிரஸ் இந்த நடவடிக்கை பிடிக்காம எல்லாரும் அவைய காட்டமான இதுகளை தெரிவிச்சு வந்தவன். ஆனா இது இந்த கடந்த ரெண்டு வாரத்துக்குள்ள அவ செய்து முடிச்ச எல்லாம் மக்களுக்கு தெரியும். இது முடிஞ்சுது. அவ நிச்சயமாக இதிலிருந்து புறப்பு துறந்து வெளியில வரணும். மக்கள்கிட்ட இதை கையளிச்சு இந்த நிகழ்வை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கையில தமிழ் காங்கிரஸ் எடுக்கணும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்றேன்.
இப்படியான பல சம்பவங்கள் தான் இன்றைக்கு எங்களையும் எங்களுடைய போராட்டத்தையும் அல்லது எங்களுடைய இனம் சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் வெளிக்கொண்டு வருவதற்கு மிக ஒரு தடையாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு எங்களோட ஒற்றுமை இல்லாத காரணமாகத்தான் இன்றைக்கு வந்து இவ்வளவு பிரச்சனைகளையும் தலை தூக்கப்பட்டிருக்கு. அது ஈழத்துல மட்டுமல்ல, புலம்பெயர் தேசங்கள்லையும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற சக்திகள் அல்லது எங்களுடைய பல அமைப்புகள், பொது அமைப்புகள் சொல்லி பல கட்டமைப்புகள் புலம்பெயர் தேசத்திலே இருக்கிறது. ஆனால் அந்த பொது கட்டமைப்புகளுடைய சிதைவு அல்லது பிளவு வந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஈழத்தமிழ் மக்களுக்கு அல்லது தமிழினத்துக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், இவர்களுடைய ஒற்றுமையின்மை அல்லது இவர்களுடைய அந்த பிளவு அல்லது இந்த புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற தமிழ் அமைப்புகளுடைய பலவீனம் என்பது ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுடைய பலவீனமாகவே பார்க்கப்படுகிறது.
கத்தி தான் போவீங்க, வேற ஒண்ணும் செய்ய மாட்டீங்க.
ஏன்னு சொன்னால் சர்வதேச சமூகமும் அதைத்தான் பார்க்கும். இந்த இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையிலே இருக்கின்ற அரசியல் கட்சிகளுடைய, குறிப்பாக தமிழ் அரசியல் கட்சிகளுடைய ஒற்றுமையின்மை என்பது இன்றைக்கு பெரியதொரு பலவீனத்தை அல்லது ஈழத்தமிழர்கள் என்றைக்குமே ஒற்றுமை இல்லாதவர்கள் என்கின்ற ஒரு செய்தியை சர்வதேச சமூகத்துக்கு சொல்லியிருக்கிறார். அதே போன்றுதான் இன்றைக்கும் புலத்திலையும் இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதால ஒட்டுமொத்தமாக தமிழர்கள், குறிப்பாக ஈழத்தில ஈழத்தமிழர்கள், அது இலங்கையில ஈழத்திலே இருக்கின்ற தமிழர்களாகவும் இருக்கலாம் அல்லது புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற தமிழர்களாகவும் இருக்கலாம். ஆனால் இவர்கள் அனைவரும் ஒற்றுமை இல்லாதவர்கள், இவர்களுக்கு ஊடாக எதனையும் சாதிக்க முடியாது என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து நாங்களே மற்றவர்களுக்கு அல்லது சர்வதேச சமூகத்துக்கு சொல்வதாக அமைந்துவிடும். இதுல வந்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால், இந்த இலங்கையில அதாவது ஈழத்தில தளத்தில இருக்கின்ற அமைப்புகளும் தமிழ் அரசியல் கட்சிகளும் அதே போன்று புலத்திலே இருக்கக்கூடிய பல தமிழ் அமைப்புகளும் ஒற்றுமையாக செயற்படுவதன் ஊடாகத்தான் எங்களுடைய இனத்தினுடைய அடையாளங்களையும் எங்களுடைய இனத்தினுடைய அரசியல் அபிலாசைகளையும் பாதுகாக்கக்கூடியதாக அல்லது இந்த பாதிக்கப்பட்ட இனத்தினுடைய வலியை வெளிப்படுத்தி அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே ஒரு தீர்வை கொடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்றதில் சந்தேகம் கிடையாது. புலம்பெயர் தேசங்களிலே பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஆலயம் தொடர்பான பிரச்சனைகள் அல்லது வேறு ஒரு நிகழ்வு தொடர்பான பிரச்சனைகள் அல்லது தமிழ் அரசியல் கட்சிகளுடைய சந்திப்பு தொடர்பான பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகள் எல்லாம் இப்படியான குள குளறுபடிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது.
I want, I want, I want all of you to remain seated. I want all of you remain seated. I want.
இவைகளை தடுப்பதன் ஊடாக ஒட்டுமொத்தமாக நாங்கள் தமிழர்கள் எல்லோரும் எங்களுடைய இனத்தினுடைய அடையாளங்களை பாதுகாத்துக் கொண்டு எங்களுக்கு மிக முக்கியமானது எங்களுடைய இனத்தினுடைய தேச விடுதலை மட்டும்தான் அல்லது எங்களுடைய இனத்தினுடைய அரசியல் அபிலாசைகள் மட்டும்தான் என்கின்ற விஷயத்தை சர்வதேச சமூகத்துக்கு ஒற்றுமையாக அல்லது ஒரு குடையின் கீழ் சொல்ல வேண்டியவர்களாக புலத்திலேயும் ஈழத்திலேயும் இருக்கின்ற அமைப்புகளும் தமிழ் அரசியல் கட்சிகளும் செயற்பட வேண்டியது காலத்தினுடைய கட்டாய கடமையாகவும் பொறுப்பாகவும் இருக்கிறது. இதுல வந்து நான் சொல்ல வந்த விஷயம் என்று சொன்னால், அதுக்காக கனடா முருகன் கோயில்ல இடம்பெற்ற ஒரு அந்த சம்பவத்தை வந்து தனிப்பட்ட ரீதியில நான் சொல்ல வர இல்லை. அந்த சம்பவம் மட்டுமில்லை, இப்படி பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற. ஆனால் இந்த சம்பவங்கள் தான் எங்களுடைய இனத்துக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகிற விஷயத்தை தான் சொல்ல வேண்டாம். ஏன்னு சொல்லி சொன்னால், இப்படியான சம்பவங்களை தவிர்ப்பது, இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன சம்பவம். இந்த சம்பவங்களை தவிர்ப்பதனூடாக இல்லை இந்த சம்பவங்களை வந்து கலந்து பேசி அதுல ஒரு தீர்க்கமான முடிவதை எடுக்க வேண்டியதுதான் சால பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அது ஒரு ஆலய பிரச்சனை. இன்றைக்கு கடவுள் என்பது ஒவ்வொரு மதத்தையும் அல்லது ஒவ்வொரு மனிதர்களையும் ஆற்றுகைப்படுத்துகின்ற ஒரு சக்தியாக இருந்திருக்கிறார். ஆகவே இதனை புரிந்து கொண்டு நாங்கள் எல்லோரும் செயற்பட வேண்டியவர்களாக இன்றைக்கு மாற வேண்டியது காலத்தினுடைய முக்கிய பொறுப்பாகவும் இருக்கிறது. இடையே கனடாவில் இடம்பெற்ற அந்த ஆலயம் தொடர்பான அந்த சம்பவம் போன்று புலம்பெயர் தேசங்கள்லையா சரி, எங்களுடைய ஈழத்திலேயா சரி, எந்த இடத்திலேயும் இப்படியான ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த சம்பவம் எங்களுடைய பலவீனத்தை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. ஆகவே கனடாவில் இந்த நடந்த சம்பவம் தொடர்பான பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக எங்களுடைய தமிழர்கள் இப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதூடாக எங்கள் இனத்துக்கு எந்த வகையான பாதிப்பு ஏற்படும் என்ற விஷயத்தை தான் நான் இதில் சொல்ல வந்திருக்கிறேன். ஆகவே இது வந்து தனிப்பட்ட எவரையும் அல்லது கனடாவில் இருக்கின்ற தமிழர்களையோ அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்களையோ அல்லது ஈழத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களையோ புண்படுத்துவதானோ அல்லது அவர்களுக்கு எதிரான தொகுப்பல்ல. ஆனால் நடந்து கொண்டிருக்கிற இந்த சம்பவம் தொடர்பாகத்தான் பேசியிருந்தேன். ஏன்னு சொன்னால் இப்படியான சம்பவங்கள் இனிமேலும் இடம்பெறக்கூடாது, எங்களுடைய தமிழர்கள் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்கின்ற அந்த விஷயத்தை தான் நான் இதில் கூறியிருந்தேன். நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.